வணக்கம் Harichandra நேயர்களுக்கு வணக்கம். நேதாஜி டிவி அரசியல் ஆடுகளத்தில் பேசுவதற்கு நேரமில்லாமல் போன அரசியல் செய்திகளை இனி ஹரிச்சந்திராவில் நீங்கள் காணலாம். முதல் செய்தி ஓபிஎஸ் அவர்களை பற்றிய செய்தி. ஓபிஎஸ்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், முன்னாள் முதல்வராக இருந்தவர். இல்லை, ஜெயலலிதா அவர்கள் இருந்த உடனே ஒருங்கிணைப்பாளராக இருந்தார் அதிமுக. அவர் மேலே ஒருத்தர் குற்றச்சாட்டு கொடுத்தார். எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் பஞ்சமி நிலத்தை வாங்கிட்டாராம், அதை உடனே ரத்து செய்யணும். பஞ்சமி நிலம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, அது பட்டியலினத்து மக்களுக்கு மட்டும்தான் அதை உபயோகப்படுத்தணும். அது வந்து பஞ்சமி நிலம்னு சொல்லி வகைப்படுத்துவாங்க. அதை வேறு யாரும் வா வாங்கி எதை கட்டினாலும் அது செல்லாது. அதில் பில்டிங் இருந்தால் இடிக்கணும், ரத்து செய்யணும் விற்பனை பத்திரத்தை. இதுதான் சட்டம். அதனால் எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் போய் ஒருத்தர் புகார் கொடுத்தார் ஆதாரத்தோடு, இது பஞ்சமி நிலம், ஓபிஎஸ் தனது பதவியை தவறாக பயன்படுத்தி இதை வாங்கிட்டார் அப்படின்னு போய் கொடுத்தாங்க. உடனே எஸ்சி எஸ்டி ஆணையம் வாங்கி பார்த்துட்டு, ஆமாம் இது பஞ்சமி நிலம்தான், ஓபிஎஸ் பவர் பவரில் வாங்கினது செல்லாது அப்படின்னு கொடுத்துட்டாங்க அறிக்கை. உடனே நம்ம இவங்க வருவாய்த்துறை அதிகாரிகள் அந்த இதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இதை நம்ம அந்த விற்பனை பத்திரத்தை, ஓபிஎஸ் பெயரில் பதிவு செய்யப்பட்ட விற்பனை பத்திரத்தை. நான் என்ன சொல்கிறேன், கரெக்டு. ஆனால் எப்போவுமே இந்த சட்டம் வந்து திமுக பக்கம் திரும்ப மாட்டேங்குதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. திமுக பேரில் வந்து பஞ்சமி நிலம் இல்லையா? முரசொலி எந்த நிலம்? முரசொலி பஞ்சமி நிலம்னு சேலஞ்சு பண்ணார். இது பண்ணி முத்து இவருக்கு திமுகவுக்கு சவால் விடுத்தார் டாக்டர் ராமதாஸ். பஞ்சமி நிலம் நான் ஆதாரம் வச்சுருக்கேன்னாரு. stalin வாயை திறக்கலை, இல்லைன்னாரு. இதே மாதிரி போச்சு எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு. எஸ்சி எஸ்டி ஆணையம் வாயவே திறக்கலையா? stalin ஐ பார்த்தா எஸ்சி எஸ்டி ஆணையமே பயப்படுதா? இல்லை இங்கே இருக்கிறவங்க எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்குள்ள வந்து இது இன்ஃப்ளூயன்ஸு செல்வாக்கை உபயோகப்படுத்துகிறாங்களா? அந்த பஞ்சமி நிலத்தில் தான் முரசொலி பேரில் பதிவு செய்யப்பட்டது. அந்த நிலம் அவர்களுக்கு சொந்தமே இல்லை. அதுக்கு மேலே என்ன பண்ணாங்க, முரசொலிங்க இடத்துல நீங்கள் அந்த கோடம், சென்னை கோடம்பாக்கம் பாலத்துக்கு கீழே மிகப்பெரிய இடம் அது. அந்த பஞ்சமி நிலத்தில் திமுக இவர் கருணாநிதி இருக்கும்போதே அதை வந்து ஆட்டையை போட்டாங்க. கருணாநிதி இருக்கும்போதே அதை வந்து அபகரிப்பு பண்ணாங்க. அந்த நிலத்தை பண்ணி பல மாடி கட்டடம் கட்டினாங்க முரசொலிக்கு, சொந்த பணத்திலேயே கட்டினாங்க. கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தாறில் முதல்வராக இருக்கும்போது வீராணம் குடிநீர் திட்டம்னு கொண்டு வந்தார்.
அரசாங்க பணத்தை எடுத்து கொண்டு வந்து அதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க. ஆந்திராவை சேர்ந்து ஒருத்தர் வந்தார், ஏதோ அந்த கான்ட்ராக்டை சம்பாதிக்கிறான். கருணாநிதி என்ன சொன்னார்? பஞ்சமி நிலம் இருக்கக்கூடிய முரசொலி இடத்துல கட்டடத்தை நீ ஃப்ரீயாக கட்டி கொடு, உனக்கு கொடுக்குறேன் கான்ட்ராக்ட். ஆந்திராவை சேர்ந்தவர் நம்பினார். கான்ட்ராக்டை கருணாநிதி கொடுத்தார். லஞ்சமாக வந்து கட்டடத்தை கட்ட சொன்னார். அவன் பாவம் எங்கெங்கேயோ கடனை வாங்கி கட்டடத்தை கட்டினான். நிலைமை என்னாச்சு தெரியுமா? ஊழல் வெளியில் வந்தது, எல்லாமே ரத்தாயிடுச்சு. பஞ்சமி நிலத்தில் கட்டி கட்டு கட்டடம் மட்டும் கட்டி முடிச்சுட்டான். கருணாநிதி கவலையே படல, நீ குடிநீராவது மண்ணாங்கட்டியாவது நமக்கு இது வந்துருச்சு முரசொலி கட்டடம் அப்படின்னு சொல்லி பஞ்சமி நிலத்திலே பலமாடி கட்டிடமாக இன்று ஜொலித்து கொண்டிருக்கிறது முரசொலி நிலம். ஆனால் அந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இதுவரை அது ஒரு ரத்தும் ஆக மாட்டேங்குது. ஆக பாவத்தில் எழுதி பாவத்தில் வாங்கின அந்த முரசொலி கட்டிடத்தை என்னைக்கு இடிக்க போகிறீங்கிறது தான் எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. இவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அது இடிக்கப்படலை. அதனால் ஓபிஎஸ்க்கு என்ன நியாயத்தை கொடுத்தீர்களோ பஞ்சமி இந்த பஞ்சமி நிலம் விஷயமா முரசொலி இடத்துக்கும் அதே நியாயத்தை கொடுங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு நாங்கள் விடுக்கக்கூடிய வேண்டுகோள். அடுத்தது முக்கியமான செய்தி என்னென்னா, சிறந்த காவல் நிலையம் இந்தியாவிலேயே அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு காவல் நிலையத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது என்ன காவல் நிலையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் முத்துப்பேட்டை காவல் நிலையமா, அதுதான் நான் சிறந்த காவல் நிலையம்னு சொல்லி இந்தியாவிலே சிறந்த காவல் நிலையம்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான் காவல்துறையில் இருந்தவன், குறை பேசுகிறதுக்காக சொல்லலை. இந்த சிறந்த காவல் நிலையம்ங்கிறது எதை வச்சு கொடுப்பாங்க தெரியுமா? பில்டிங்கை போய் பார்ப்பாங்க, எப்படி அழகாக வச்சுருக்காங்கன்னு பார்ப்பாங்க, உள்ளே எப்படி நிர்வாக இதெல்லாம் சேர் டேபிள் இருக்குது, வசதிகள் எப்படி இருக்குது, எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அந்த மாதிரி எப்படி இயங்குது, எப்போவுமே போலீஸ்காரங்க இருக்காங்களா, இது இப்படி தான் பார்ப்பாங்க. இதை வச்சு தான் சிறந்த காவல் நிலையம்னு கொடுப்பாங்க. நான் சொல்கிறேன், நீ சிறந்த காவல் நிலையம்னு யாரை கொடுக்கணும் தெரியுமா? ஒருத்தன் போய் புகார் கொடுக்குறான்னு வைங்க, அவனை திட்டி திருப்பி அனுப்பாமல் இருக்கானா, அவன் சிறந்த காவல் நிலையம். புகாரை கொடுத்த உடனே வாங்கிக்கிட்டு சிஎஸ்ஆர் உடனே போட்டு கொடுக்குறானா, அவன் சிறந்த காவல் நிலையம். இல்லை அதுவும் இல்லை, லஞ்சம் வாங்காமல் இருக்கானா, அதை பாருங்க, அவன் சிறந்த காவல் நிலையம். அடுத்தது எஃப்ஐஆர் போடுறானா, புகாரை வாங்கிட்டு புகாரை வாங்கிட்டு எஃப்ஐஆர் போட்டுட்டு சம்மந்தப்பட்டவர்களை கைது பண்ணுறானா, இல்லை பணம் கேட்டுட்டு கைது பண்ணுறானா, நிரபராதிகளை பிடிச்சிக்கிட்டு பொய் வழக்காக போட்டு சேர்த்து விடுறானா, இதெல்லாம் பார்க்கணுமில்ல.
குற்றப்பத்திரிகை உரிய நேரத்தில் வந்து ச தாக்கல் செய்கிறானா? இவன் தான் இவ்வளவு நான் சொன்ன இவ்வளவையும் செய்கிறவன் தான் சிறந்த காவல் நிலையம். அப்படி ஒரு காவல் நிலையத்தை நீங்கள் தமிழ்நாட்டில் காட்டுங்க, அதுக்கு நீங்கள் பட்டம் கொடுக்கணும். அந்த இப்போ போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்தவன் டிராஃபிக்கில் லஞ்சம் வாங்குறானா? இதுதான் யார்ட்ஸ்டிக். இதைத்தான் ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு அகில இந்திய லெவலில் கொடுக்கணும். பில்டிங் பெருசாக இருக்கா, நல்லா பெயிண்ட் அடிச்சிருக்கானா, மற்றபடி இதெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி இயங்குது, அதெல்லாம் பார்த்து நீங்கள் கொடுக்குறதுல எப்படி ஆகும்? அதனால் இன்னமேல் சிறந்த காவல் நிலையமாக நான் சொல்கிற இதெல்லாம் செய்கிறாங்களான்னு பார்த்து தேர்ந்தெடுங்க. மக்கள்கிட்ட வந்து கனிவாக இருக்கணும். உள்ளே போனவனே அவனை திட்டுறது, இது பண்ணுறது, யோ ஒரு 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 இது பேப்பர் வாங்கிட்டு வா, ஒரு ஆயிரம் பேப்பர் கட்டு வாங்கிட்டு வா அப்படிங்கிறது, டீ வாங்கிட்டு வா, ஆட்டோவை பிடி நாங்கள் வரணும், இப்படியெல்லாம் செய்கிற காவல் நிலையங்கள்லாம் இருக்குது. முத்துப்பேட்டை காவல் நிலையம் எப்படிங்கிறது தெரியல, எதன் அடிப்படையில் இப்போ இதாக வந்து சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுப்பதற்கு மக்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தை தான் எப்போதும் சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு காவல் நிலையம் சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்று நம்மளால் நம்மால் தலைநிமிர்ந்து நிற்க முடியும் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.